அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 904 பெருக்கல் 732 இதை கால்குலேட் பண்ணோம்னா 728. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 844. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 462 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 682 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 682 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 315 084. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 084 நோட் பண்ணிக்கிறோம். 084. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 811. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 811 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 811 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 374 682. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கும் நம்பர் 682 நோட் பண்ணிக்கிறோம். 682. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். 869. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஆறாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 869 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 401 478. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 478 நோட் பண்ணிக்கிறோம். 478. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 729. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 729 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 729 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 336 798. இதில் கடைசியில் நம்பர் 798 நோட் பண்ணிக்கிறோம். 798. அடுத்து பார்த்தீங்கன்னா 331 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 331 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 152 922. இதில் கடைசி நம்பர் 922 நோட் பண்ணிக்கிறோம். 922. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 954. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 954 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 954 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 440 748. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 748 நோட் பண்ணிக்கிறோம். 748. அடுத்து பார்த்தீங்கன்னா 553 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 255 486. இதில் கடைசி நம்பர் 486 நோட் பண்ணிக்கிறோம். 486. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 904. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 904 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 417 648. இதில் கடைசி நம்பர் 468 நோட் 48 நோட் பண்ணிக்கிறோம். 648. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 538. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
538 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 538 பெருக்கல் 462 தான் கால்குலேட் பண்ணோம்னா 248 556. இதில் கடைசி நம்பர் 556 நோட் பண்ணிக்கிறோம். 556. அடுத்து பார்த்தீங்கன்னா 784 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 462 அதை கால்குலேட் பண்ணோம்னா 362 208. இதில் கடைசி நம்பர் 208 நோட் பண்ணிக்கிறோம். 208. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 324. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 324 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 324 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 149 688. இதில் கடைசி நம்பர் 688 நோட் பண்ணிக்கிறோம். 688. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 832. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 832 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 832 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 384 384. இதில் கடைசியில் வேறு 384 நோட் பண்ணிக்கிறோம். 384. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 878. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 878 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 878 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 405 636. இதில் கடைசி நம்பர் 636 நோட் பண்ணிக்கிறோம். 636. அடுத்து பார்த்தீங்கன்னா 272 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 125 664. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் கொண்டு வர 664 நோட் பண்ணிக்கிறோம். 664. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 904. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 904 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 417 648. இதை கடைசியில் இருக்கிற நம்பர் 648 நோட் பண்ணிக்கிறோம். 648. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். அடுத்த வினிங் நம்பர் பார்த்தோம்னா 844. எட்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. முதல்ல ஏபிசி ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. 844 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 844 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 389 928. இதில் கடைசி 928 நோட் பண்ணிக்கிறோம். 928. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 19/7/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 20ஆம் தேதி கர்னியா KR 663வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 17 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து 14 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்து 11 நாள் ஆச்சு, இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 2 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆச்சு.
ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 20 நாள் ஆச்சுன்னு ஒரு 10 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 23 நாள் ஆச்சு. இன்னொரு 7 நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 15 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 21 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு. இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 17 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 19 நாள் ஆச்சு. மாதத்தில் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 20 நாள் ஆச்சு. இன்னொரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வின்னிங் நம்பர் ஏ போர்டு எட்டாம் நம்பர், பி போர்டு நாலாம் நம்பர், சி போர்டு நாலாம் நம்பர். பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பிசி போர்டு டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா என்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் ஏபி போர்டில் கொடுத்துருந்தாங்க. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏபி போர்டில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தோம்னா நாலாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் போக நேற்று ஏ போர்டு சி போர்டில் கொடுத்த நம்பரே அப்படியே தூக்கி இந்த நம்பரில் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி சி போர்டில் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா. அப்புறம் நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத இந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தோம்னா பி போர்டில் பார்த்தோம்னா நாலாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க நண்பா. கிட்டத்தட்ட ஒரு 19 இல்லை 20 நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு நாலாம் நம்பர் பி போர்டில். அதுக்கப்புறம் இன்றைக்கி நாலாம் நம்பர் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. நாலாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், 0 இந்த 3 நம்பர்ல இந்த வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. பி போர்டில் பார்த்தோம்னா என்ன நம்பர் வரலான்னு பார்த்தோம்னா ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா என்ன நம்பர் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், 0, அடுத்தது அஞ்சாம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் எடுக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தோம்னா 5, 6, 0 அந்த மூணுமே பார்த்தோம்னா 20 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.